அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை.
அச்சம் என்பதில்லையே,
உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை
என்னப்பா இவர்
அச்சமென்பதில்லை, அச்சமென்பதில்லை.
அச்சமில்லை அச்சமில்லை என்பதில்லை.
அச்சம் என்பது அச்சம் என்பது அச்சம் என்பதில்லை.
தமிழே என் உயிர் மூச்சு, தமிழே என் பேச்சு,
மூச்சு பேச்சு
பேச்சு உயிர்
தமிழே என் உயிர் தமிழ் வாழ்க,
தமிழ் வாழ்க,
வாழ்க வாழ்க வாழ்க
தமிழ் வாழ்க.
வாழ்க வாழ்க வாழ்க.
வாழ்க வாழ்க
வாழ்க தமிழ், வாழ்க
அந்த வந்து
வாழ்க வாழ்க.
தமிழ்.
வர வேண்டும், வர வேண்டும். வாத்திய கலைஞர்களே,
தமிழ் உயிர்
ஆ, உங்களுடைய
நலமாக இருக்கிறீர்களா?
நலமாக இருக்கட்டும்,
இதுன்னு சொல்லிக்கிட்டு என்ன எங்க வந்து இடிச்சு
ஆசீர்வாதம்.
நன்றாக இருக்கிறோம், நன்றாக இருக்கிறோம்.
நலமாக இருக்கட்டும்.
என்ன மனுஷன் நீனு எங்க வந்து இடிச்சிட்டு இருக்க? பின்னாடி வந்து இடிச்சிட்டு இருக்க?
நாட்டிய மங்கையே,
இல்ல கேக்க நல்ல வாயில வருது, போயாங்கிட்டு போயாங்கிட்டு.
நாட்டிய மங்கையா
உன்னை வணக்கம் சொல்லி வரவேற்கிறேன் அம்மா.
எப்படி இப்படியா பின்னாடியா?
தவறு தவறு நடந்து விட்டது.
என்ன தவறா நடந்து போச்சு?
தமிழ் ஆசிரியர்.
வாத்திய கலைஞர்களை வரவேற்பதற்காக செல்லுகின்ற வழியிலே உங்கள் பிட்டத்திலே நான் எடுத்து விட்டேன்.
என்னது?
பிட்டம் பிட்டம்.
பிட்டத்திலே எடுத்து விட்டேன் என்றால் பிட்டம் என்பது சுத்த தமிழிலே குண்டு என்று அர்த்தம். தமிழை தவிர என் வாயிலே வேறு எந்த வார்த்தையும் வராது.
ஏங்க இருங்க இருங்க.
ஆங்கிலம் கலந்து உரையாடுவது என் அகராதியிலே கிடையாது.
அட நீ என்னத்தையும் ஆட்டு, நான் அதை பத்தி கேட்கல.
ஓ
பின்னாடி இடிச்சிட்டேன்னு சொல்ல வேண்டியதானே, அதை ஏன் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆமாம் அம்மா, பிட்டம்
ஏயா பார்க்க பெரிய மனுஷமா இருக்க, பேசலாம் இப்படி பேசிட்டு இருக்க?
தவறாக உரையாடுகிறீர்கள். தங்கள் உரையாடுவது எனக்கு பிடிக்கவில்லை.
நான் அதெல்லாம் இது
பிட்டம் என்பதுதான் உண்மையான வார்த்தை.
ஹலோ ஜென்டில்மேன்,
அப்படி சொல்லக்கூடாது.
ஜென்டில்மேன்.
ஆங்கில வார்த்தை ஜென்டில்மேன் என்ற வார்த்தை ஆங்கிலம்.
ஏங்க ஒரு சாரி கேட்டு போங்க, நான் என்ன வேணான்னு சொல்ல போறேன்.
தவறம்மா, தவறு. இப்பொழுது சாரி கேட்க சொல்வீர்கள், அப்புறம் உள்பாவடை கேட்க சொல்வீர்கள், அப்புறம் பாடியை கேட்க சொல்வீர்கள்.
ஆ
இது எனக்கு தேவையா?
யோ
சாரி என்பது ஆங்கில வார்த்தை.
ஓஹோ,
ஏ இங்கறியா?
ஆகவே மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொல்ல வேண்டும். தவறாக பேசாது.
எங்க
ஆங்கிலம் மலர்ந்து உரையாடுவது என் அகராதியிலே கிடையாது.
சரிங்க, மன்னிப்பே கேட்க வேணாம்.
சுத்த தமிழன்.
யாரு இவர்? சுத்த தமிழனாக்கா?
ஏங்க எங்க இருந்து வாரிய நீங்க?
உள்ளே இருந்துதான் வருகிறேன்.
உள்ளே இருந்து.
ஆமா,
சரி, இந்த உள்ளே இருந்து வர்றதுக்கு முன்னாடி இல்லை, இதுக்கு முன்னாடி
மறுபடியும் நீங்க இப்படி பேசுனீங்க நாங்க உள்ளே தள்ளிடுவோம்.
நீங்களே உள்ளே தள்ளினால் எனக்கு என்னமா கவலை?
ஏங்க நீங்க வேன்லானே வந்தீங்க?
அப்படி சொல்லக்கூடாது.
ஆ,
அது வேன் என்பது ஆங்கில வார்த்தை.
அப்புறம்
பைக்ல வந்திருக்காரு.
அதுவும் சொல்லக்கூடாது. அதுவும் ஆங்கில வார்த்தை தான்.
ஆ
ஓ,
இரு சக்கர வாகனம் என்று சொல்ல வேண்டும்.
சரி, ஓ ஓட்டுன டிரைவர் தானே ஓட்டுனாரு.
அப்படி மறுபடியும் மறுபடியும் டிரைவர் என்பது ஆங்கில வார்த்தை ஐயா. ஓட்டுநர் தான் ஓட்டினார் என்று சொல்ல வேண்டும். புரிகிறதா? தவறாக பேசுவது, உரையாடுவது தெளிவாக உரையாட வேண்டும்.
ஓட்டுறவ தான் ஓட்டுவாரு.
ஒரு ஆண்
திருப்பத்தூர்ல பெட்ரோல் போட்டாரா?
திருப்பி திருப்பி ஒரே பத்தியே பேசிட்டு இருக்க, இது நல்லதுக்கு இல்ல பாத்துக்க.
உரையாடினால் அது ஆண் உரை.
உன்னை என்ன அந்த விளம்பரத்துக்காக கூட்டிட்டு வந்தாங்க?
ஆன்
பெண் உரையாடினால் அதன் பெயர் பெண் உரை.
என்னையா பேசிட்டு?
ஓ
ஆண் உரையாடினால் ஆண் உரை.
அப்ப மாலாடி மாத்திர
என்ன சொல்கிறீர்கள்? எனக்கு இதெல்லாம் புரியவில்லை ஐயா. தாங்கள் ஏதோ தவறாக உரையாடுகிறீர்கள். அம்மா, தயவு செய்து நீங்கள் என்னை மன்னிக்க வேண்டும்.
சரி வாங்க ஆசிரியரே.
ஏன் ஏன் நீ வேற
அம்மா வந்திருக்காரு, ஒரு காப்பி இது வாங்கி போட்டு கொடுமா.
தவறு.
இருங்க வாங்க.
காப்பி காப்பி என்பது ஆங்கில வார்த்தை. அப்படி சொல்லக்கூடாது. கொட்டை வடிநீர் சாப்பிடுகிறீர்களா என்று கேட்க வேண்டும்.
அம்மா இஞ்சாரு,
எப்பா நாங்க கொட்டையெல்லாம் சாப்பிட என்ன உன் சௌரியத்துக்கு பேசிட்டு இருக்க?
எது எது?
அம்மா அஞ்சாரு
என்னது ஆங்கிலம்?
சரிங்க. ஏ காப்பி பிடிக்காது போல, டீயாவது போட்டு குடிப்போம்.
இஞ்சாரு, பாய் பாய். ஆ டீ.
வாங்க டீ குடிக்க போலாம்.
அதுவும் ஆங்கில வார்த்தை தான். தேநீர் என்று சொல்ல வேண்டும்.
அம்மா,
தமிழ்நாட்டிலே பிறந்து தமிழிலே உரையாட தெரியாத தர்த்திரமே, நீ எல்லாம் ஒரு பெண்ணா?
ஏய் இந்தாயா, வாயை புடிச்சு கிழிச்சு புரிய.
ராணி,
கம்பனும் அவ்வையும் ஒட்டை கூத்தலும் பிறந்த நாட்டிலே
ஆமா, அந்த ஆளுக்கு பாலையில கொடுத்தாதேதான்.
டீ வேணாம், காப்பி வேணாம்ப்பா.
பால் பால், ஆஹா, அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால், முப்பால் அருந்தியவன் நான். உன்பால் அருந்த கொள்கிறேன்.
ஏ கைய ஒட்டிச்சு புரிய, ஓடிச்சு. பார்க்க பெரிய மனுஷன் மாதிரி இருக்க, ஏ பேசல அட்ட தரித்திரமா பேசிருக்க. என்ன நினைச்சிருக்க உன் மனசுல?
தயவு செய்து தவறாக நிற்காதீர்கள்.
என்ன?
உன்பால் சாப்பிட
ஏய் திருப்பி வாயை கிழிச்சு புரியும், கிழிச்சு.
ஆடையை நீக்கி பால் கொடுக்க வேண்டும்.
என்ன?
ஹலோ, இந்தாருங்க, இப்படி பேசுனீங்கன்னா போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவேன்.
தயவு செய்து தவறு. போலீஸ் என்பதும் ஆங்கில வார்த்தை தான். காவல்துறையிலே ஒப்படைக்கிறேன் என்று சொல்ல வேண்டும்.
அப்பா வாட்ஸ்அப்ல போட்டு விடுங்கப்பா,
மறுபடியும் தவறாகவே சொல்கிறீர்கள்.
ஆ
வாட்ஸ்அப் என்று சொல்லக்கூடாது, புலன குழுமம் என்று சொல்ல வேண்டும்.
ஆ சரி.
பேஸ்புக்ல போட்டு விடுங்க
ஆ
இதுவும் தவறு. முகநூல் என்று சொல்ல வேண்டும். பேஸ்புக் என்பது ஆங்கில வார்த்தை அல்லவா?
அப்பா, யூடியூப்லயாவது போட்டு விடுங்கப்பா.
அதுவும் தவறு. மீண்டும் தவறாக உரையாடுகிறாய். வலைதளம் என்று சொல்ல வேண்டும்.
ஹலோ, இந்தாருங்க.
இனிமே ஒரு சாமலே வச்சு மிதிச்சு புரியும், ஒரு அளவு தான் பாத்துக்கோ.
ஹலோ ஹலோ, உங்களுக்கு செல்.
ஜாமான் என்று சொல்லக்கூடாது, அதை உறுப்பு என்று சொல்ல வேண்டும்.
ஆ
என்னதா
ஓ ஹலோ ஹலோ,
நீங்கள் மிதிப்பது என்றால் அந்த உறுப்பிலே மிதிப்பேன் என்று சொல்ல தவிர
தமிழாசிரியர்,
உறுப்புனா என்ன? ஆறு உறுப்பு.
ஆண் உறுப்பு.
ஆ அப்படி சொல்லுங்க.
ஏங்க உங்கள்ட்ட செல்லு இருக்கா?
மறுபடியும் தவறாக சொல்கிறேன்.
செல்போன்
என் செல்லு இல்லையா?
செல் என்பதும் ஆங்கில வார்த்தை.
வேற
கைபேசி என்று சொல்ல வேண்டும். இந்த நாட்டிலே பிறந்து ஒரு தமிழ் தாய்க்கு பிறந்த தர்த்திரமே தமிழிலே பேச தெரியவில்லை என்றால் நீ எல்லாம் பெண்ணா? ஓ பெண்ணே.
இந்தாருங்க, அங்கே வீடியோ எடுத்து வீடியோ எடுக்கிறா பாருங்க.
இங்க வா, இங்க வா. ஆடையை விலகிட்டு சாப்பிட்றேன்னு சொன்னதானே, அப்புறம் என்ன ஓ பெண்ணே ஓ பெண்ணுன்னு என்ன என்னையா சொல்லிக்கிட்டு இருக்க? என்ன கேக்குறேன்?
மீண்டும் தவறாக உரையாடுகிறீர்கள். நான் சொல்வது ஓ பெண்ணே என்று சொன்னேன். நீங்கள் ரெண்டையும் இணைத்து வேறு செய்கைக்கு என்னை அழைக்கிறீர்கள்.
ஏய் நான் எதுக்கே உன்னைய கூப்பிட போறேன்?
அது எனக்கு பிடிக்காது.
ஏய் இங்க பாரு, இப்படி இருக்கும்போது உன்னைய எதுக்கே நான் கூப்பிட போறேன்? என்ன நினைச்சிருக்க உன் மனசுல?
நான் எப்படி இருந்தாலும் என்னை கூப்பிடுவாய்.
நான் உன்னை கூப்பிட மாட்டேன்.
பிறகு என்ன பேச்சை நிறுத்தமா?
என்ன நான் அப்படிதான் பேசுவேன்.
இனிமேல் ஆங்கிலம் கலந்து உரையாட மாட்டேன் என்று சத்தியம் செய். தமிழ்நாட்டில் தாய்மொழியான தமிழை தவிர வேற எதையும் பேசக்கூடாது.
எதுக்கு நான் சத்தியம் பண்ணணுன்றேன்?
எந்த மொழியும் சாராத ஒரே மொழி நம்மளுடைய தமிழ் மொழி ஒன்றுதான். அதை பேச தெரியாத உன்னை மண்டே புலந்து
ஏ லூசு மாதிரி பேசிக்கிற, நான் தமிழ்ல தான் பேசிக்கிறேன்.
லூஸ் என்று சொல்கிறாய், அதுவும் ஆங்கில வார்த்தை தான். பைத்தியம் என்று சொல்ல வேண்டும். அதை கூட தெளிவாக திட்ட தெரியவில்லை. நீ எல்லாம் எதற்கமா இங்கு வந்து நிற்கிறாய்?
அப்புறம் பாத்துக்க, நான் ஏதாவது அசிங்க அசிங்கமா கேட்டு புரிவேன்.
அப்படி என்ன கேட்பாய்?
அப்பா என்ன கேள்பனு நல்லா வாயில வந்துருமியா, ஏதாவது நான் கேட்டு புரிவேன்.
எங்க கேள் பார்க்கலாம். அப்படி எது அசிங்கம் என்று தெரியுமா? வாயிலே வந்து
ஏ சோத்த திங்க, சோத்த விட்டு வேற எதே திங்கிறியா? என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க நீனு?
மறுபடியும்
பொம்பளை பிள்ளைகிட்ட என்ன பேசணும்னே தெரியாம பேசிக்கிட்டு இருக்கா?
ஏய் உனக்கெல்லாம் அவ்வளோ
அடம் பொழந்து புரியாம பொழுது. ஏய் என்ன நினைச்சிருக்க?
இப்படி இப்படி பேசினா தான் உங்களுக்கு பிடிக்குமா?
என்ன நினைச்சிருக்க?
புலந்து விடுவேன் புலந்து விடுவேன் என்று சொல்கிறாய், அது தவறு அல்லவா? என்னிடத்திலே புலப்பதற்கு உனக்கு என்ன உரிமை இருக்கிறது? கட்டிய கணவன் முன்னால் மட்டுமே புழக்க வேண்டிய நீ கண்டவர் முன்னால் புழக்க என்று சொல்வது மிகப்பெரிய தவறு.
பல்ல உடைச்சு புரியா உடைச்சு.
தவறு.
என்ன நினைச்சிருக்க? வந்தாலும் பாத்துக்க, ஓவரா பேசிக்கிற. என்ன கேக்குறேன்? என்னமோ நீ எனக்கு புரிஞ்ச மாதிரி நான் என்னமோ உனக்கு பொண்டாட்டி மாதிரி. அடிச்சு பேர் வெட்டிட்டு போயிருவேன் பாத்துக்க.
ஆஹா, பாத்திரத்திலே பேர் விட்டது நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் பாவாடைக்குள்ளே பேர் விட்டது நீங்கள் ஒரு ஆள் தர முடியும்.
ஐயா நீ என்ன பாவடையா கட்டிக்கிட்டு திரியிற?
நீ கட்டி இருக்கிறாயே அதை சொன்னேன்.
ஆ ஏய் எடியா கையா ஓவரா பேசிக்கிட்டு இருக்க.
சரி விடு விடுவா. என்ன மறுபடியும் சொல்ல, ஓவர் என்பது தவறு.
ஏ
அதிகமாக பேசுகிறேன் என்று சொல்ல வேண்டும். உங்களுக்கு ஒரு சில வார்த்தை கூட தமிழிலே பேச முடியவில்லை. மண்டையை நீயே அடித்து புலந்து கொள்ளுமா?
ஐயா நான் தெரியாம உன் மேல வந்துட்டேன்.
கால கொடுமை. நல்ல வார்த்தை பேசினா அந்த கேட்கறதுக்கு நாதி
ஐயோ நல்லா இருப்ப, நீ தெரியாம பேசிட்டு விடியா ஏயா போட்டுக்கிட்டு வேணும்னா நான் உனக்கிட்ட சாரி கேட்டுக்கிறியா?
விடியா.
நீ என்னை வந்து இடிக்கல, நான் தான் உன்னை வந்து இடிச்சதா ஒத்துக்கிறேன். போ அப்பா, நீ இடிக்கல, நான் தான் உன்னை செஞ்சேன், போதுமா?
அப்படி வா வழிக்கு. ஆஹா, செஞ்சேன் என்று சொல்லு வார்த்தையை கேட்கும் பொழுது இவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது.
ஆமா நம்மனா முடியல, அதான் செஞ்சுட்டு போட்டிருந்தேன்.
பேச்ச நிப்பாட்டிக்க, ரொம்ப பேசுற. நான் நியாயமா போகணும்னு நினைக்கிறேன். என்னைய கீழே தரங்கிட்டு இழுத்து விடணும்னு நினைச்ச ரெண்டுல ஒண்ணு பார்த்துவிட்டு தான் போவேன். ஞாபகத்தில் வச்சுக்க. பார்க்கறதுக்கு என்ன பாரா, பார்க்கறதுக்கு பட்டையை போட்டு கையில் ஜோல்னா போய் வச்சிருக்கேன்.
எங்க நீ பாரு, வா, நீ வேணா சண்டைக்கு வா வா.
அவனை ஈஸியாக ஏமாத்தப்படலாம்னு நினைச்சா ஐயால சங்க அறுத்துவிடுவேன்.
ஆ
தெரிஞ்சுக்க.
யார் நீ?
எனக்கு அப்படியும் பேச தெரியும், இப்படியும் பேச தெரியும்.
நான் கட்டிச்சு கொதறிடுவேன், அப்புறம் நீ பேசவே முடியாத.
உன்னையெல்லாம் ஒரே அடியில மண்டையில அடிச்சானா தலை வகுத்துக்குள்ள.
நான் ஒரே ஏத்துல வாய்க்கு வந்துடும். குட்டியா இருக்கேன்னு பாத்துக்கிட்டு இருக்கியா?
இல்லை பொம்பளையா ரவுடி ஆயாவ டான்ஸ்
நீ இவ்வளவு நேரம் நல்ல மனுஷன் மாதிரி தானே பேசுற, திருப்பி எதுக்கு அதுக்குள்ள போய் இறக்குன?
அப்படித்தான் பேசணும்னு நினைச்சேன்.
ஆ ஏ நாங்க தான் ஏன் சுத்த தமிழ்ல பேசியிருக்கோம்.
ஆனா உங்ககிட்ட அப்படி பேசி பிரயோசனம் இல்லை. நீ கிழிச்ச தமிழ்ல உனக்கு வச்சிருக்கேன் பாரு ஆப்பு. இப்ப சரி, என்னை சுருவத்தை காட்டணும்னு நினைச்சிட்டு இல்ல, வா இறங்குறேன்.
முதல்ல டவுசர் போட்டிருக்கியா நீனு? டவுசர் போட்டிருக்கியா?
கையை விட்டு பாரு.
ஜட்டி போட்டிருக்கியா? என்னையா மேலே தூக்கி கட்டிக்கிட்டு இருக்க? பொம்பளை புள்ள நான் நின்றுக்கிட்டு இப்படி இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். இல்லை வேற என்ன இருக்குன்னா இங்கே கையை விட்டு வேற பக்கம் சொல்ற நீனு.
இங்கே வேலைக்காரன் ஜாம வெளியே கிடந்தான்னா உள்ள கிடந்தானே.
அது ஜாமான் இருந்தா தானே அது வெளியில கிடக்குறோம் உள்ள கிடக்குறதா.
சரி, ஆம்பளை ஆம்பளை பையன் எப்படி வேணாலும் தெரியுவேன்.
ஜாமானே இல்லாம எதுக்கு நீ இந்த பாடு படிக்கிறியா?
எட்டு முளை வேட்டியும் கட்டி நடக்க தெரியும், ஒரு முளை துணியில கோமணம் கட்டியும் போக தெரியும்.
கரப்பாம்பூச்சைக்கு தான் மீசை இருக்கு, அதுமா மீசையை தூக்கிக்கிட்டு தெரியுது நானும் ஆம்பளைன்னு.
பொம்பளை பிள்ளைக்கு பொம்பளைக்கு பதினாறு முளை வேணும் தெரிஞ்சுக்க.
ஆ ஆ
சேலை என்னை மாதிரி நீ தெரிய முடியாது. என்னை மாதிரி தூக்கி காட்டுவா என்ன செஞ்சு விடு?
ஏ என்னால தெரிய முடியும், என்னால முடியும்.
அப்படியே
நீ என்ன செஞ்சாலும் நான் செய்வேன் தெரியுமா?
சண்டியர் மாதிரியே பேசிட்டு இருக்க.
நான் சண்டியர் செய்வேன் செய்வேன்.
செஞ்சு விடுவியா? நான் நான் செய்ய போறேன், செஞ்சு விடுவேன்.
ம்
நான் நினைச்சேன்னா இப்ப அவ்வளவு கழட்டி எரிஞ்சிட்டு ஒரு கோமணத்தை கட்டி இந்த ஊரை முப்பது ரவுண்ட் அடிப்பேன். நீ நல்ல தைரியமான உங்களை கோமணம் கட்டி கோயில நாலு ரவுண்ட் அடிச்சுடுவா பாப்பா.
ஏ ஏ போயாங்கிட்டு நீ நான் ஆம்பளை கோமணத்தை கட்டிக்கிட்டு தான் திரிவேன், நான் மொட்டை குண்டியா திரிவேயா? ஒரு மாசம் இல்லையா ஒரு வருஷம் வரையும் திரிவேன். இப்ப இதுவே கலாண்டுக்கிட்டு தான் இருக்கு.
ஆஹா, ரைட்ரா, இறங்கி அடிக்கிறியா நீ? அப்ப நான் கோமணம் கட்டினா நீ அமனமா போவேன்ற. அப்ப நீ எதுக்கும் துணிஞ்சிட்ட.
அந்த விளக்க மட்டும் கையில வாங்கி கொடு, எப்படி சுத்துறேன்னு மட்டும் பாரு.
அப்ப நான் உன உனக்கு நான் விளக்கு பிடிச்சிட்டு வரணுங்கிற சொல்லாம சொல்றாதானே.
நாய்களை மட்டும் பின்னாடி விட்டுறாத.
ரைட் வா, இப்ப பார்த்து போறேன். நீ வீம்புக்கு நான் செய்யறப்புறம் செய்யறோம்னு இல்லை.
ஆ
நான் நினைச்சா பொண்டாட்டியே செத்தா கூட மசூர் ஒண்ணு வச்சுன்னு போவேன்.
எண்ணி ஏழாம் நாள் ரெண்டாவது பொண்டாட்டி கட்டுவேன். அக்கம் பக்கம் இருக்க என்னை கேட்பேன், நீ எல்லாம் மனுஷனா, பொண்டாட்டி செத்து ஈரங்காயில அதுக்குள்ள உனக்கு ரெண்டாவது பொண்டாட்டி கேட்குதா கேட்பேன். நைஸா அடிப்பேன். எனக்காகவா அந்த பொண்டாட்டி, இந்த புள்ள குட்டிகளுக்கு ஒரு தாய் வேணுமேங்கிறதுக்காகத்தான் லைட்டா அடிச்சு விடுவேன். எங்க நீ அடிச்சு விடு பாப்பா,
ஏ நீ எல்லாம் பொண்டாட்டி சேர்த்து ஏழு நாள் தான் கல்யாணம் பண்ணுவ.
அடிச்சு விடு.
நான்லாம் அப்பவே புருஷனை போட்டு தள்ளிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணுவேன். என்னால முடியும்.
என் குடும்ப குத்து விளக்க ஆடிக்கிற மோர கட்ட.
எனக்காண்டி இல்லையா, வயிற்றுல உள்ள பிள்ளைக்கு அப்பா வேணாமா?
ஐயோ வயிற்றுல புள்ள,
ஏ சொல்லுவையா, உன் புள்ளைய அம்மா கேட்கும் போது என் புள்ள அப்பா கேட்காதா?
நான் உன் வீட்டு பக்கமே வரல அடி.
போயா, உன்னை யார் சொன்னது? போ.
ஓ அப்ப நான் இல்லையா? நானா தான் நினைச்சுக்குவேன் போல இருக்கு. நான் தான் நான் தான். ம் ரைட்டு. நீ அதுலயும் தைரியமா இறங்குற. நீ ரெண்டாவது புருஷன் கட்டுவ,
அவருக்கு ஒரு ஜூஸ் கொடுங்க.
கட்டிட்டு போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நானும் ரெண்டாவது பொண்டாட்டி கட்டுறேன், தப்பு இல்லை. ஆனா நான் சொல்ற மாதிரி உன்னால சொல்ல முடியுமா?
எப்படி?
இப்ப நீ தான் எனக்கு ரெண்டாவது பொண்டாட்டி.
யோ நியாயம் வேணாமையா?
ஒரு பேச்சுக்கு தான். அதை விடுமா, ஒரு உதாரணம் நெருப்புனா சுட போகுதா? உன்னை கல்யாணம் பண்ணி நெடு நெடுன்னு வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வரமாட்டேன்.
ஏங்க என்னத வாசல்ல நிப்பாட்டுவீங்களா?
வாசல்லையே நிப்பாட்டி. ஆமா, வாசலை நிப்பாட்ட எவனாவது மிதிச்சுட்டு போவேன். உன்னை அதான் சொல்லிட்டு இருக்காங்க, உன்னைய வாசலை நிப்பாட்டி. நல்லா கவனமா கேளு. செருப்படுத்து
அப்பதான் அடிக்க போறீங்க.
ஐயோ ஓரமா போட்டுட்டு பழைய கட்ட விளக்கமாற எடுத்து,
எது
யோ கூட்டிட்டு வந்த கொடுமைக்கு என்னைய கட்ட விளக்க மாத்தல அடிப்பியா?
பயப்படாத, நல்ல பரப்பரன்னு கூட்டி விட்டுட்டு சாணியை கரைச்சிக்கிட்டு, ஏன்
ஐயோ ஐயோ என் தலையில ஊத்த போறீங்களா?
சாணி விற்கிற வேலைக்கு உன் தலையில ஒன்று வந்து ஊத்தாங்கயா,
நீங்க நிப்பாட்டுறேன்னு சொல்லும் போதே பெரிய காமெடியா இருந்துச்சு.
சாணி வைக்கிற? ஹலோ,
இதை சாமி வேற.
வாச தெளிச்சுட்டு உனக்கு ஆரத்தி எடுப்பேன். மணமகளே மணமகளே வா வா, ஓ ஒத்த கால தூக்கிக்கிட்டு வா வா.
ஐயோ அது ஒத்த கால் இல்லைங்க, வலது கால்.
அப்புறம்
நீங்க தவறா பாடுறீங்க.
அம்மா என்ன ஒரு ஞாபக சக்தி இந்த மண்டைக்குள்ள இவ்வளவு மூளையா?
தமிழ் ஆசிரியரே.
எப்படி வலது காலா? ராஜாத்தி இங்க பாரு, வலது கால்னு சொன்னியே, அது ஒரு காலா ரெண்டு காலா?
ஆ ஒரு கால் தான்.
அந்த மைத்தை தான் நானும் சொன்னேன். அப்புறம் ரெண்டு காலம் இதுக்கிட்ட பப்பரப்பான புலந்துக்கிட்டு அங்கனே பார்க்குறப்ப சின்ன சிரிச்சுக்கு சந்தோஷமா இருக்கும். அங்கே போயா
வயசான காலத்துல
உன்னைய உள்ள கூட்டிட்டு வந்து மூத்த உண்டாட்டி போட்டாவ பெருசா மாட்டி நல்ல சீரியல் பல்பெல்லாம் போட்டு முன்ன விட்டுருப்பேன்.
மருமே எங்க இருக்கிறாப்புல. ஆ என்னன்னு
உங்கள்கிட்ட காட்டுவேன், இங்க பாரும்மா, இவ தான் உங்க அக்கா, அவ இருந்த இடத்துல தான் நீ இருந்து குடும்பம் நடத்த போற, அவளை கும்பிட்டுக்கிட்டு வா அப்படின்னா அந்த உலகம் ஒத்துக்கிறேன். நீ புருஷன் செத்துட்டான்னு ரெண்டாவது புருஷனை கூட்டிகிட்டு வரும்போது மூத்த புருஷன் போட்டாவை கட்டை விட்டு மாதிரி அடிச்சு வச்சு ஒரு மாலையை போட்டு, என்னங்க இவர் தான் அவங்க அண்ணன், அவரு செஞ்ச இடத்துல தான் நீங்க செய்ய போறீங்க, அவரை கும்பிட்டுக்கிட்டு வாங்கன்னு சொல்லி பாரு, செருப்பா கலட்டிக்கிட்டு பிய்ய தொடுக்கிட்டு அதுலயே அடிப்பேன்.
பாரு, செருப்பு அங்கிட்டு தூக்கி போடுங்க, அனாவசியமா பேசிக்கிட்டு இருக்காம.
அடிப்பானா இல்லையா? அங்கதான் நிக்கிறேன், தெரிஞ்சுக்க, நிக்கிறேன் அங்க ஆம்பளை.
யோ அடையாயா, அந்த ஆம்பளை போய் படுக்க சொல்லு. நீ வேற, என்னாலே முடியும். நானும் என் புருஷனை கூட்டிட்டு போவேன். என்ன பேச்சு பேசியிருக்க? என் புருஷன் போட்டா உன் பொண்டாட்டி போட்டா சின்ன போட்டா, என் புருஷன் போட்டா பெரிய போட்டா மாட்டி கூட்டிட்டு போய் என் புருஷனை பாருங்க, இவர் தான் உங்க அண்ணன்.
ஆ ஆ ஆ
எத்த தண்டி இருக்குன்னு பாத்தீங்களா?
ஏண்டி மொட்டை குண்டி போட்டாவ மாட்டிருக்க?
யோ செத்தானுங்கன்னு அந்த படம் ஏன் மாட்டி வைப்பாங்க?
அதானே.
நீ வேற, எத்த தண்டி வளர்த்துருக்காரு பாருங்க, காது வரை மீச.
ஆ மீசையா?
ஒரு நாள் மனுஷே அதை எடுத்துட்டு வந்துட்டாரு, மொழு கட்டின்னு போயிருச்சு.
ஆ ஷேவ் பண்ணிட்டானா? நல்லா இருக்குமே.
என்னது?
சரி.
அப்புறம் பார்த்தேன் இது சரியா வராது, நம்ம மீசைக்கு ஆசைப்பட்டு தான் கல்யாணமே பண்ணோம்.
ம் ஆ
நான் மீன் குழம்புல விஷத்தை வச்சுட்டேனே, அன்னைக்கு போன வந்தேன்.
மீன் குழம்புல விஷம் வச்சியா?
ம்
என்கிட்ட அது ஜம்பம் பலிக்காது.
ஏன்
நான் சைவத்துக்கு மாறிட்டேன்ல.
சாம்பாரை சாப்பிடுவீங்கல்ல,
அதுலயுமா? நோ, நான் ஒன்லி பால் மட்டும்தான் சாப்பிடுவேன்.
குடிப்பீங்கல்ல பாலை?
கிளாஸ்ல ஊற்றி குடிச்சா தான் நான் கலக்குவேன்,
ஆ எலிபேஸ்ட தடவிடுவேன்,
ஈரத்துணியில தொடச்சிருவேன்.
கையால புடிச்சு கட்டிடுவோம், வாயில நொற தள்ளிரும்.
பரவாயில்லடா, ஏட்டிக்கு புட்டியா பேசினாலும் ஒரு பொம்பளை விடாப்புடியா பேசிருக்கேன்னா உன்னை நான் பாராட்டுறேன்.
போதும், நீங்க ஜாக்கெட்டை கழட்ட வேணாம் போங்க. தமிழ் ஆசிரியர் இதுல வேற.
ஏன் தமிழாச்சர் என்ன செய்யக்கூடாதா?
ஏ அதுக்குன்னு என்ன பொம்பளை பிள்ளைகிட்ட இப்படியா பேசுறது?
என்னடா ரொம்ப வாமா வாமா, அட சமானம் போ.
ஏ என்ன சமாதானமா போவா?
ஒரு ஆணுக்கு ஒரு பெண் தயவு தேவை, ஒரு பெண்ணுக்கு ஆண் தயவு தேவை. அதனால ஓன் தயவு எனக்கு வேணும், ஏன் தயவு உனக்கு வேணும். ரெண்டு பேரும் சம்மதிச்சிட்டோம்னா சந்தோஷமா இருக்கலாம், அவ்வளவுதானே. எதுக்கு இந்த பிரச்சனை? சரியா?
ஓ
ஆமா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இது பண்ணேன், மாம்பழம் மாம்பழம் வியாபாரம் பண்ணேன்.
எது அது? இதுவா அது? எங்க பண்ணுங்க பாப்போம்.
செக்கச்ச வந்த பழம் தேனாக இனிக்கு பழம்,
எல்லாரும் வாங்க பலம், இது உனக்குன்னு வளர்ந்த பலம்.
எத்தனையோ பேருக்கிட்ட மாம்பழம் பாத்தியா, எதுக்கு பார்த்த சைஸ அம்மா பேச்சு பாத்தியா, கைக்கு அடக்கம்மா புடிச்சு பார்க்க வாட்டம்மா மாம்பழம் விற்கிறேங்க.
அருமையான பழமா இருக்க, கலர் நல்ல கலர் மாம்பழம்.
ஐயோ மாம்பழத்தை உள்ள வச்சிருக்கேன், நீ எங்க பாத்துட்டு இருக்க?
நீங்க உள்ள வச்சிருக்கீங்க, வெளியே தவிட்டு வருது பாருங்க.
நீ என்ன மூஞ்ச பார்த்தே பேச மாட்டேங்கிற. என்ன
மாம்பழத்தை பார்த்தா பேச முடியும். என்ன பேசுது? என்ன விலை?
ஒரு மாம்பழம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வித்தேன், ஒரு உலையும் வாங்கல, ஐம்பது ரூபாய்க்கு கூட வாங்க மாட்டேங்கிறா அப்ப யாரும்.
ஓ வாங்க. இந்த பயல்கிட்ட விற்காத ஒருத்தனுக்கு திங்க தெரியாதுன்னு சொன்னா கேட்கலையா?
ஏன் திங்க தெரியாது? பழத்தை வாங்குறேன், கத்தி எடுக்கிறேன், நாளா நறுக்கிறேன், ஆளுக்கு ஒன்றா தின்ட்டு போகிறோம்.
தெரிஞ்சு வச்சா இவங்ககிட்ட கொடுத்தா நாலு பேரும் சாப்பிடும்.
அப்புறம் முழுங்க முடியும் மாம்பழத்தை?
கத்தி வச்சு அறுக்கவே கூடாது, செப்டிக் ஆயிரும் பழம்.
வேற
முதல்ல மாம்பழத்தை கையில் எடுக்கணும். இங்கே பாருங்க, அப்படி கையில் எடுத்து லைட்டாக ஒரு நசுக்கு,
என்னங்க மாம்பழத்தை போட்டு அமைக்கிட்டு கிடக்குங்க?
காயா பழமான். அப்புறம் ஒரு பம்ப் பண்ணணும். அப்புறம் அப்படியே உள்ளங்கை வச்சு அப்படியே அழுத்தணும். கத்த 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 கத்த.
என்ன பாடிக்கிட்டு இருக்காரு.
ஏய் ரீரிக்காடிங்க இங்க திரும்ப ஏமா மாம்பழத்தை அப்படியே உள்ளங்கை வச்சு
சேலையை கிழிக்கிற மாதிரி.
ஏப்பா டேய் மாம்பழத்தை கசக்கிறதுக்கு மியூசிக் குடுறான்னா ஸ்பேனர் போட்டு முறுக்குற மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கியா? ஐயோ பச்சை பிள்ளைட்டு திருடிட்டு வட்டியா? அப்படி நல்லா கசக்கி விட்டு நுனியில ஒரு கடி கடிச்சிட்டு அப்படியே அமுக்கிக்கிட்டே உறிஞ்சணும்.
என்னையா குடத்துல எதுவும் வாய வச்சுட்டியா? என்னையா இப்படி இது?
அப்பா நீ இளையராஜாட்ட இருக்க வேண்டியவன் நீ எதுக்கு தண்டா ரீரி கொடுக்க? டேய் உன்னைய கல்யாணம் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு உன் பக்கத்து வீட்டில் குடி வைக்கவே மாட்டேன். நீ விடிய வரைக்கும் உட்காந்து ரீரி காரியம் கொடுத்துட்டே அப்படின்னா கிழிஞ்சு போமுடா பொழப்பு. அம்மா நீங்கள் நல்லா வைக்கிறீங்க மாம்பழம், போதும்மா. உங்கள் ஒப்பனா அது நல்லா கொடுக்குறேன் மியூசிக்கு. மாம்பழம் வைக்க வந்தா உங்க அம்மா
அனாவசியமா பேசாதீங்க, எங்க அப்பா மியூசிக் கொடுக்க ஆரம்பிச்சிடாரு.
வேணாப்பா உறிஞ்சுற மாதிரி மியூசிக் கொடுறாங்க.
அம்மா பத்தி பேசுறாரு. ஒரு ஆட்டை ஆட்டி விடுங்கப்பா. அத கிளி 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 கிளி.
அப்பா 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 ஓ எது கையில கிடைச்சாலும்
தமிழ் ஆசிரியர் ப்ளூஸ் ஆக்குன ஒரே குடும்பம் நம்ம குடும்பம் தான்ப்பா.
எது கையில கிடைச்சாலும் அதை வாத்தியமா பயன்படுத்துறேன் பாரு. அப்பா ட்ரம்ஸ் மணிக்கு அடுத்து நீ ஒரு ஆள் தாண்டா. மணி ஒரு ஆள் தான் கையில இருக்கிற தட்டு குண்டாச்சட்டு எல்லாத்தையும் எடுத்து அடிப்பாப்ல. அதுக்கு அடுத்து நீ ஒரு ஆள் தான் அந்த வேலை பார்க்குற. மாப்பிள்ளை வைக்க வந்த அம்மா ஓ பரதடி இடையா சும்மா. நீங்க போற போக்க பார்த்தா சாமி அழைச்சு எனக்கு அழகு குத்தாம விட மாட்டேங்க உள்ள இருக்கு.
இப்ப ஆத்தா வந்து இறங்குனா
ஆத்தா வேறங்களா அப்பத்தா வேறங்களா
அப்பா தீயெல்லாம் மிதிப்பாருப்பா.
டான்ஸ் மூவ்மெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்படி எப்படி போனா எரிச்ச வந்துரும் பாத்துக்காமா.
என்ன தமிழ் ஆசிரியர் இப்படி பேசுறாரு?
அப்புறம் கருப்பு கிட்டாங்க.
அம்மாரா மகளே, அவர் சொல்ற மாதிரி ஆடாம என்ன எவி எவிக்கிட்டு
அப்பா அப்பா நான் தெரியாம பண்ணிட்டேன்பா, எல்லாரும் என்ன மன்னி.
ஒழுங்கா ஆடுமா?
வீட்டு வீட்டு போற ராக்கெட்டு இடம் மாதிரி புருட்டுன்னு இறங்குச்சுன்னா என்ன தெரியாது.
அம்மா ராணி,
யோ அப்பா, என்னப்பா நீங்க அவர் மாதிரியா பேசிக்கிட்டு இருக்கீங்க?
இந்த என்னம்மா
அந்த ஆளு பண்றதே தெரிய மாட்டேன். போங்கப்பா.
இந்த இருமா, நான் சொல்றேன் இங்க வாமா. நீ என்னம்மா உங்க அம்மா மாதிரியே பண்ற?
ஐயா, அப்போ ஓ நிலைமை என்ன மாதிரி தானா?
ஆ ஆ
சமாளிப்பா.
அந்த ஆளு குத்துறதே தெரிய மாட்டேங்குது.
ஐயா மாப்பிள்ளை, நீங்களும் என்ன மாதிரி தானா?
ஐயோ விடு, வர்றேன். Hello hello, mic testing, come on.
போதும், குச்சி கிச்சி காட்டினதே போதும்.
ஏங்க உங்களுடைய இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ அப்பா வாசிங்கப்பா, அவர் ஏதோ பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இருக்காப்புல.
அது அது இல்லப்பா, ஏற்காதடா. உன்னுடைய ஆட்டம் பாட்டம்லாம் பிடிச்சிருக்கு.
ஆ என்ன கேட்க போறீங்க?
உங்கள்கிட்ட ஒன்று கேட்கலாமா?
எதுவாக இருந்தாலும் எங்கள் அப்பா தான் நிறைய வச்சிருக்காரு, வேணும்னா அவர்கிட்ட வாங்கிக்கோங்க.
இருமா, அவன் முதல்ல உடச்சிக்கிட்டு இருக்கேன். அதை நிற்க பெரிய சுத்தியில் எடுத்துட்டு வரட்டா? உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சே?
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைங்க, மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
எனக்கும் வீட்டில் இப்போ தான் பொண்ணு பார்க்குறாங்க.
இன்னும்மா?
நான் தான் வேண்டாம்னு தள்ளி போட்டுக்கிட்டே வர்றேன்.
ஆ
ஏன்
இன்னொரு இன்னொரு ஒம்பது வருஷம் போட்டுன்னு பார்க்குறேன்.
எல்லா கிழவியும் சுடுகாட்டில் போயிடுச்சுல.
ஏங்க?
ஒரே இதாக அறுபதாம் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு தான். உங்களுக்கு என்னை பிடிச்சிருக்கா?
உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சத்தியமா?
சத்தியமா பிடிச்சிருக்கியா?
பொய் சொல்லக்கூடாது.
யோ பிடிச்சிருக்குன்னு சொல்றல்ல, அப்புறம் கடுப்பா கிளப்பிட்டே இருக்க.
இப்படியா இப்படியா காதலிப்பாங்க?
வேறு போய் அங்கிட்டு.
நல்லா லவ் பண்ற மூடோடு சொல்லணும்.
அது என்ன லவ் பண்ற மூடுனா?
மூடு அது இல்லை, மூடு.
ஆ
நீ மூடு.
ஐயோ நீ
அப்பா இந்த என்னமோ மூடையை பத்தி பேசுறாரு, என்னன்னு கேளுங்க.
ஆமா மூட தூக்குறேன் நானு. ஆளு மோர கட்டேன் பாரு, நானே பண்ணி தொலைக்கிறேன். வேற என்ன செய்ய?
அவ்வளோ ஒன்றும் கடுப்பாலாம் நீங்க பண்ண வேணாம். அப்பா நீங்க அந்த சாமானை கொடுங்கப்பா.
உட்காந்து நானா சுத்திட்டாது கிடக்குறேன்டா. கிரட்டு கிரட்டு கிரட்டுன்னு உன்னை எப்படி நினைச்சுக்கிட்டு தெரியுமா?
எப்படி நினைச்சிட்டு இருக்கீங்க?
சொல்லட்டா?